புதுச்சேரி அருகே உள்ள அருமார்த்தபுரம் புளு ஸ்டார் மேல்நிலைப்பள்ளியின் நாட்டு நலப்பணித்திட்டம் சார்பாக 7 நாட்கள் நாட்டு நலப்பணித்திட்ட சிறப்பு முகாம் பள்ளியின் தாளாளர் டாக்டர் மெய்வழி ரவிக்குமார் மற்றும் முதல்வர் திருமதி வரலட்சுமி ரவிக்குமார் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி பங்கூர் கிராமத்தில் நடைபெற்றது. இம்முகாமின் முதல் நிகழ்வாக நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை அரியூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய தலைமை மருத்துவ அதிகாரி திருமதி பிரேமா அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். இப்பேரணி பங்கூர் கிராமம் முழுவதும் வீதி வீதியாக சென்று புகையிலை ஒழிப்பின் அவசியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தின. அதன் பின்னர் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் அரியூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி பிரேமா, வளரிளம் பருவத்தினருக்கான ஆலோசகர் வெற்றிவேல், கிராம சுகாதார செவிலியர் சத்யா, ஆசா ஊழியர் கௌசல்யா ஆகியோர் கலந்து கொண்டு வளரிளம் பருவத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் மற்றும் அதை எதிர்கொள்ளும் விதம், இரத்த சோகை மற்றும் ஊட்டச்சத்து, மாதவிடாய் கால பராமரிப்பு, போதைப்பொருள் மற்றும் தற்கொலை தடுப்பு, HIV மற்றும் பால்வினை நோய்கள் போன்ற தலைப்புகளின் கீழ் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். துவக்க விழா நிகழ்ச்சிக்கு பள்ளியின் துணை முதல்வர் சு. சாலை சிவசெல்வம் முன்னிலையில் வகித்தார்கள். பள்ளியின் நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் வீரமுத்து வரவேற்பு கூறினார். மற்றொரு நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் கலைச்செல்வி நன்றி கூறினார். இம்முகாமிற்கான ஏற்பாட்டினை தேசிய மாணவர் படை அலுவலர் கரிகால் வளவன், பள்ளியின் அலுவலக ஊழியர் முரளி ஆகியோர் செய்திருந்தனர்.